வணக்கம் மிதுன ராசி நேயர்களே. மிதுன ராசி என்பது இரட்டை சக்தியை பிரதிபலிக்கும் ஒரு தனித்துவமான ராசி. இந்த ராசிக்காரர்கள் பிறந்த நாளில் இருந்தே இரண்டு வெவ்வேறு தன்மைகளை ஒரே உடலில் குடியிருப்பது கொண்டிருப்பதைப் போல அவர்களின் வாழ்க்கை அமர்ந்திருக்கும். ஒரு பக்கம் நகைச்சுவை, ஒரு பக்கம் புத்திசாலித்தனம், ஒரு பக்கம் கூர்மையான யோசனை, மற்றொரு பக்கம் ஆழமான குழப்பம், திடீர் முடிவுகள், அடங்காத சஞ்சலம். இதுவே அவர்களின் சக்தியும் பலவீனமும் ஆகும் என ஜோதிடர்கள் கூறுகிறார். மிதுன ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் கவனத்தை ஈர்ப்பார்கள். காரணம், அவர்கள் பேசும் விதம், நடக்கும் விதம், யோசிக்கும் விதம் எல்லாம் வித்தியாசமாய் இருக்கும். அவர்களுக்கு எவரையும் கவரும் திறன் பிறவியிலேயே வந்திருக்கிறது. முதலில் மிதுன ராசியின் நல்ல பக்கத்தை பற்றி பேசலாம். இந்த ராசிக்காரர்கள் மனதளவில் மிக வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய மூளை எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். மற்றவர்கள் 10 நிமிடம் யோசிக்க வேண்டிய விஷயத்தை மிதுன ராசியில் உள்ளவர்கள் 10 வினாடியில் புரிந்து கொண்டு விடுவார்கள். அவர்களுக்கு மிக பெரிய குறுகிய பாதை அறிவு இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் வேகமாக முடிவெடுக்கும் திறனும் உண்டு. அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அவர்களின் புத்திசாலித்தனம் அவர்களை உயர்வுக்கே இட்டு செல்லும். பேசுவதில் ஒரு தனி கலை உண்டு. மக்கள் அவர்களை விரும்பாமல் இருக்க முடியாது. 2 நிமிடம் பேசினாலே அவர்களை பற்றி நாமே மணி நேரம் பேசிக்கொண்டே இருப்போம். அந்த அளவிற்கு அவர்கள் ஒருவரை ஈர்க்கக்கூடிய ஒருவராக இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களின் நட்பு மிகவும் நம்பிக்கைக்குரியது. வெளியே அவர்கள் சுவாரஸ்யம், நகைச்சுவை, சிரிப்புகள் எல்லாம், ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் மிகவும் உணர்ச்சிவாதிகள். ஒருவரை மனதிற்கு நெருக்கமாக வைத்து கொண்டால் அவர்களை எந்த விதத்திலும் கைவிட மாட்டார்கள். அதே நேரத்தில் காயம் ஏற்பட்டால் எப்போதும் மன்னிப்பார்கள், ஆனால் மறக்க மாட்டார்கள் என்பது உண்மை. மிதுன ராசிக்காரர்கள் வழக்கமாக சமூகத்தில் பெரிய வட்டாரம் வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு எங்கும் நண்பர்கள், எங்கும் உதவிகள், எங்கும் ஆதரவும் இருக்கும். வாழ்க்கையை அனுபவித்து ரசித்து சிரித்து மகிழ வேண்டும் என்பதே அவர்களின் கொள்கை. ஆனால் இரட்டை சந்திக்கும் பொழுது சக்திக்கு போல அவர்களின் கெட்ட பக்கம் கூட இரட்டை சக்தியாகவே இருக்கும். மிதுன ராசிக்காரங்க சில நேரங்களில் மிகவும் சஞ்சலமானவர்களாக மாறிவிடுவார்கள். ஒரு விஷயத்துல நிலைத்த நிலை அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் குறைவு. இன்று இதை விரும்புவார்கள், நாளை வேறொன்றை விரும்புவார்கள். இதனால் பல வாய்ப்புகளை அவர்கள் இழந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சில நேரங்களில் அவர்கள் தங்களுக்கே தெரியாமல் மற்றவர்களுடைய மனதை காயப்படுத்தும் வார்த்தைகளை பேசிவிடுவார்கள். அந்த நிமிஷத்தில் பேசியது தவறு என்று அவர்கள் பின்னர் உணர்வார்கள். உணர்வுகளில் உணர்வுகளில், உறவுகளில் அவர்களின் இதயமும் மூளையும் எப்பொழுதும் மோதிக்கொண்டே இருக்கும். இதயம் இவர்தான் என்று சொன்னாலும் மூளை அல்ல, இன்னும் யாராவது இருக்கலாம் என்று சிக்கலாக்கும். அவர்கள் கண்ணுக்கு தெரியாமல் எதிரிகளை உருவாக்கி கொள்ளும் பழக்கமும் உண்டு. காரணம், அவர்கள் ஒரு விஷயத்தை ட்ரூத் சொல்லிவிடுவார்கள். சில நேரங்களில் அந்த நேர்மையான பேச்சு தவறான நேரத்தில் வெளிவந்து எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் மிக வேகமாக கோவப்படும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். கோபம் வந்து பேசும் வார்த்தைகளை கூர்மையான கொத்திகளை விட ஆபத்தானவை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கோபம் அடங்கின பிறகு அவர்கள் மிகவும் மென்மையானவர்களாக மாறி சரி விட்டுடுங்க என்றும் கூறும் தன்மையும் அவர்களுக்கு அதிகமாகவே உண்டு. வாழ்க்கை குறித்து பேச வேண்டும் அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களோட வாழ்க்கை ஓடும் ரயில் மாதிரி. வேகம் நிறைய, நிறுத்தம் குறைவு. வேலை, கனவு, சிந்தனை, பயணம், அனுபவம் எல்லாம் மிக வேகமாக நிகழும். ஒரு நண்பனை சந்தித்தாலும் அதற்கு பிறகு ஒரு பெரிய கதையே உருவாகிவிடும். ஒரு சிறிய பயணம் சென்றாலும் அதிலிருந்து பெரிய மாற்றங்கள் வரும். அவர்களின் வாழ்க்கையில் சாதாரணம் என்ற வார்த்தையே கிடையாது. ஏதாவது புதியது, புதுமை, மாற்றம், அதிர்ச்சி, வாய்ப்பு இவைதான் அவர்களின் நாட்களை நிரப்பும். ஆனால் அதே நேரத்தில் மிதுன ராசியைப் போல பல ஜோதிடர்கள் ஒரு முக்கியமான எச்சரிக்கையை கூறுவார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில சில முக்கியமான நேரங்களில் பெரிய அபாயங்கள் வரக்கூடும். அது உடல் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், உறவு சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது பணம் சம்பந்தமாகவும் இருக்கலாம். குறிப்பாக பிறப்பு ஜாதக கிரகங்கள் எப்படி இருப்பது என்பதை பொறுத்து இந்த அபாயம் எப்போது வரும், எப்போது மாறும். சிலருக்கு 27 முதல் 32 வயதுக்குள், சிலருக்கு 36 முதல் 42 வயதுக்குள், சிலருக்கு 48க்கு மேல. அந்த அபாயம் ஒரு சாதாரண பிரச்சனை கிடையாது. வாழ்க்கையின் திருப்பத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு ஆழமான சோதனை. இந்த அபாயம் வரும்போது மிதுன ராசிக்காரர்கள் வழக்கமாக தங்களை தாங்களே குழப்பத்துக்குள்ளே தள்ளிவிடுவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு சிந்தனை ஆயிரம் திசை கிளையும். யாரை சொல்வதையும் கேட்பார்கள், ஆனால் யாருடைய ஆலோசனையும் முழுதாக பின்பற்ற மாட்டார்கள். அந்த சிக்கலான காலத்தில் அவர்கள் அமைதியாக இருக்க வேண்டும். ஆனால் அமைதி அவர்களுக்கான பலவீனம். என்ன அபாயம் வரப்போகிறது அப்படின்னா, பலருக்கு அது திடீர் முடிவுகள் மூலம் உருவாகும் பிரச்சனை. உதாரணமாக தவறான நம்பிக்கை, தவறான ஒப்பந்தம், தவறான முதலீடு, தவறான உறவு. சிலருக்கு உடல் சம்பந்தமான அச்சுறுத்தல், போக்குவரத்து பயணக்குறைவு, தூக்கம் இல்லாமை, கவனச்சிதறல். சிலருக்கு மன அழுத்தம் பெரிதாகி தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். இந்த ராசிக்காரர்கள் அவசரம்தான் மிகப்பெரிய எதிரி.
ஆனால் நம்மிடம் ஒரு நல்ல செய்தியும் உண்டு. மிதுன ராசிக்காரர்கள் எதையும் ஒரு நாளில் சிதறடித்து அடுத்த நாள் அதை மீண்டும் கட்டி போடக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அவர்களின் புத்தி, கவர்ச்சி, திறமை அபாயம் வந்தாலும் அவர்களை மீண்டும் மேலே இழுத்து கொண்டு வரும். இப்போது நீங்கள் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது என்று நாங்கள் சொன்னோம் அல்லவா? இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் கெட்ட பகுதி என்றால் நீங்கள் நம்பிய ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய துரோகத்தை செய்துவிட்டு உங்களை மிகவும் கஷ்டப்படுத்தக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. அது மிதுன ராசி உள்ளவர்கள் அனைவருக்கும் கிடையாது. ஜாதக கட்டத்தை பொறுத்து இருக்கிறது. மிதுன ராசிக்காரங்களை பற்றி பேச ஆரம்பித்தாலே அவர்களின் மனசுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் சிந்தனைகளுக்கு முடிவே இருக்காது. அவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களை பேச முடியும், மூன்றாவது விஷயத்தை யோசிக்க முடியும், நான்காவது விஷயத்தை திட்டமிட முடியும். மற்றவர்கள் தலையை பிடித்து கொள்ளும்படி இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வேகத்தால் சுற்றமுள்ளவர்களை குழப்பி விடுவார்கள். ஆனால் அதே வேகத்தால் பழைய இடங்களில் அதிசயத்தையும் உண்டாக்குவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அம்சம், அவர்களின் மனசு எப்போதும் ஏதாவது தேடிக்கொண்டே இருக்கும். அமைதி அவர்கள் வாழ்க்கையில் 3 நிமிடங்களுக்கு கூட கிடையாது. நேற்று என்ன நடந்தது என்பதிலும், இப்போது என்ன நடக்கிறது என்பதிலும், நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதிலும் மூளை ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்களுக்கு சற்று கூட நிம்மதி கிடையாத நேரமும் உண்டு. ஏனெனில் அவர்களுக்கு இயல்பான சிந்தனை கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் உங்களிடம் பேசும் பொழுது அவர்களின் கண்களில் ஒரு வகையான பிரகாசம் இருக்கும். அந்த பிரகாசம் இரண்டு விஷயத்தை சொல்கிறது. ஒன்று ஆழமான ஆர்வம், இரண்டாவது திடீர் மாற்றத்திற்கான தயாரிப்பு. மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையை வண்ணமயமாக வைத்துக் கொள்ளவே விரும்புகிறார்கள். ஒரே மாதிரி வாழ்க்கையை அவர்கள் சகித்து கொள்ள முடியாது. மிதுன ராசிக்காரர்கள் நல்ல பக்கங்களை கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். அவர்கள் எந்த சூழ்நிலையும் மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்வார்கள். ஒருவர் பேசாததை பேசாமலேயே உணர்ந்துவிடக்கூடிய திறமையும் அவர்களிடத்தில் உள்ளது. பிறரின் முகபாவனை, குரல், நடத்தை இவை எல்லாம் அவர்களுக்கு புத்தக பக்கங்களைப் போல தெரியும். பலருக்கு ஒரு மாயம் போல தோன்றலாம். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு இயல்பு. அவர்கள் காதலில் விழும்பொழுது முழு இதயத்துடன் விழுவார்கள். ஆனால் காதலித்தவர் அவர்களின் மனசையும் அவர்களின் சஞ்சலத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் உறவுகளில் குழப்பம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுதந்திரம் மிகவும் முக்கியம். அவர்கள் ஒருவரை காதலித்தாலும் அவர்களுடைய தனிப்பட்ட உலகத்தை கைவிட மாட்டார்கள். அந்த உலகமே அவர்களின் மூச்சு. யாராவது அந்த உலகத்தை கட்டுப்பாட்டை விதிக்க முயன்றால் அவர்கள் ஓடிப்போய் விடுவார்கள். இப்போது அவர்களுடைய கெட்ட பழக்கங்களை இன்னும் பக்கங்களை இன்னும் ஆழமாக பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்களில் சில காயங்கள் மிக அதிகமாக ஓவர் திங்கிங் செய்வார்கள். ஒரு சிறிய வார்த்தையை பற்றி மணிக்கணக்கில் யோசிப்பார்கள். ஒரு நண்பர் சரி பார்க்கலாம் என்று மட்டும் சொல்லிவிட்டாலும் அவனை ஏதோ கவலைப்படுத்தி இருக்கணும், என்னோட பேச விரும்பவில்லை போல, நான் ஏதாவது தவறாக சொன்னேனா என்று ஆயிரம் சந்தேகங்களை உருவாக்கி கொள்வார்கள். இந்த ஓவர் திங்கிங் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வந்து நிற்கிறது. அவர்களுக்கு ஒரு பிரபலமான பலவீனம் முடிவு எடுக்க முடியாமை. இது ஒரு கடையில் எந்த பை வாங்குவது என்ற சின்ன விஷயத்திலிருந்து தொடங்கி வாழ்க்கையை மாற்றும் பெரிய முடிவுகளில் கூட தொடரும். பல மிதுன ராசிக்காரர்கள் வாய்ப்புகளை இழப்பது இதற்காகத்தான். முடிவு எடுக்க முடியாமை, அதனால் வரும் தாமதம், அதை பயன்படுத்தி கொள்கின்றவர்கள், இப்படி பல சிக்கல்கள். இப்போது அவர்களுக்கு வரப்போகும் அபாயத்தை இன்னும் விரிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையை சந்திப்பது அவர்களுடைய சொந்த மனதால் தான். வெளியில் விரோதிகள் இருந்தாலும் உள்ளிருக்கும் சஞ்சலமே மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறது. இந்த அபாயம் வரும் முன் சில குறிப்புகளை அவர்கள் உணர்வார்கள். தூக்கம் குறைவு, மனசு அடங்காமல் இருப்பது, திடீரென சின்ன விஷயங்களிலும் கோபம், மிக அதிகமாக சம்பந்தமில்லாத விஷயங்களில் பதற்றம், திடீர் பயணம் அல்லது திடீர் காரணமில்லாத மனச்சோர்வு. இந்த நேரங்களில் மிதுன ராசிக்காரர்கள் தவறான நம்பிக்கைகளை வைத்துக் கொள்ளக்கூடும். யாராவது சொல்லும் வார்த்தைகளில் சிக்கிக் கொள்வார்கள். திடீரென பெரிய முடிவுகளை எடுப்பார்கள். அது வேலை மாற்றமாக இருக்கலாம், உறவில் கோபத்தில் பேசி பிரிவதும் கூட இருக்கலாம், பணத்தில் பெரிய அபாயம் இருக்கலாம், யாராவது கொடுத்த யோசனையை திடீர்னு நம்புவது இருக்கலாம். ஆனால் இதே நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி ஒன்று இருக்கும். அவர்களின் கூறிக்கொள்ள முடியாத அதிர்ஷ்டம். அவர்கள் விழுந்தாலும் நிற்க வைக்கும் கண்ணுக்கு தெரியாத சக்தி. அவர்கள் தவறே செய்தாலும் அதை திருத்திக் கொள்ள கொடுக்கப்படும் ஒரு வாய்ப்பு. அவர்கள் விழுந்த பாதையை பார்த்தால் பயமாக இருக்கும். ஆனால் அவர்களை எழுப்பும் சக்தி மிக வலியது. எப்பொழுதும் மிதுன ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் யோசனை, விவேகம், வேகு இந்த மூன்றும் எப்போது வேண்டுமானாலும் அவர்களுக்கு உயிரை காக்கும்.